பயணம் தொடங்குது இங்கே, ஜன்மங்கள் ஏழு தொடர்ந்திடும் மாயங்களே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S.KARTHIK. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற திருக்குறள் படத்தோட விமர்சனம். திருக்குறள், அப்பா திருக்குறள் திருவள்ளுவருடைய வாழ்க்கை வரலாறு தான் திருக்குறளாக எடுத்திருக்கிறாங்க இந்த படத்தில். அதாவது அவர் வாழ்ந்தப்போ அவருக்கு அப்பப்போ பிறந்த குறள்களை ஒன்று திரட்டி தான் இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள், அதிகாரங்கள், இதெல்லாம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் எல்லாம் பண்ணதை வந்து நமக்கு வந்து புரிய வச்சிருக்காங்க. அதற்காக திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் இடம் பெறுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை. திருவள்ளுவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யங்கள் அப்படின்னு ஒரு இமேஜின் பண்ணி ஒரு கதையை அரசர் காலம், சங்க காலம் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்குது இந்த கதை. அதில் திருவள்ளுவராக உண்மையாகவே அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. திருவள்ளுவரை காட்டிலும் என்னை வந்து வாசுகி ரொம்பவே கவர்ந்துட்டாங்க. ஒரு சில சீன் டைலாக்ஸில் தான், அதுவும் கூட காமத்துப்பால தான் மெயினாக பண்ணியிருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர் பாலகிருஷ்ணன். எல்லாம் டைலாக்ல தான் நம்மளை வந்து ஒரு மாதிரி டெம்ட் ஊத்துறாங்களே தவிர எதுவுமே விரசமாக இல்லை. அதற்காகவே அந்த இயக்குனரை பாராட்டணும். இந்த காலத்துக்கு ஏற்ப இந்த படத்தை அவர் வந்து எடுக்க துணிந்ததே பெரிய விஷயம். அதை இந்த அளவுக்கு சிறப்பாக சில இடங்கள் கொஞ்சம் ட்ராமாவாக இருக்குது, அது இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் வந்து அதுவும் சங்க காலத்து கதை, அதை வந்து இந்த காலத்துக்கு ஏற்றப்ப பண்ணுறப்போ புறநானூற்று அகநானூற்று தமிழா இல்லை இப்போ உள்ள தமிழாங்கிற கன் கன்ஃபியூஷன்லாம் இருக்கும். இது வந்து எல்லாத்தையும் கலந்த ஒரு தமிழ் அது. ஆனால் வந்து போர் அடிக்காமல் போகுது. ஆனால் நான் சொன்ன மாதிரி ஆரம்ப காட்சிகள் சில வந்து கொஞ்சம் வந்து நாடகத்தன்மையோடு இருந்தது. ஆனாலும் படம் எடுத்துக்கிட்ட கருவை களத்தை ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காங்க. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவர் இருக்கிறாரு வள்ளுவ நாட்டில். அவரை வந்து உலகமே, அதாவது உலகமே மீன்ஸ் இந்த மூவேந்தர்களும் கிட்டத்தட்ட கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏதாவது சின்ன சின்ன அரசர்களுக்கு பிரச்சனை ஆலோசனை அப்படின்னா திருவள்ளுவரை அழைக்கிறாங்க. அப்படி ஒரு இடத்துக்கு போறாரு. குமண நாட்டில் குமண அரசரை விரட்டி விட்டுட்டு அவர் வள்ளல், அதாவது கர்ண மகாராஜாவுக்கு ஈக்குவலாக காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவரை வந்து விரட்டி விட்டுட்டு அவர் தம்பி ஆட்சியை பிடிக்கிறான். அதனால கொடுங்கோல் ஆட்சியாக இருக்குது, பஞ்சம் பசி பட்டினி அப்படின்னு இருக்கிறாங்க மக்கள். இப்போ இதை வந்து இன்னும் சில நாடுகளை வந்து திரட்டி, நடுநாடு இப்படி சில சேர நாடு இது மாதிரி நாடுகளை திரட்டி அந்த நாட்டு மேலே மற்ற நாடுகள் இன்னும் சில நாடுகள் போர் தொடுக்க ரெடி ஆகிட்டு இருக்குது. இவங்களை விழிப்படைய செய்து அந்த குமண நாட்டை வந்து அந்த அரசனுக்கே திருப்பி கொடுக்கணுங்கிறது திருவள்ளுவரோட எண்ணமாக இருக்குது. வீட்டில் உட்காந்து ஓலைச்சுவடையில் அவர் வந்து எழுத்தாணியால் எழுதுறாரு. அப்படியே எழுதுறப்போ அப்பப்போ வர்ற இவரை விட பிரமாதமாக வாசுகி வந்து அந்த திருக்குறள்லாம் சொல்கிறாங்க. நான் கூட திருவள்ளுவருடைய வாழ்க்கை திருக்குறள் மையப்படுத்தி அப்படின்னோன்னா நான் கூட இந்த நம்ம படித்து கேட்டிருப்போம்ல, அந்த வாசுகி அப்படின்னு திருவள்ளுவர் கூட்டோன்னு அப்படியே கிணத்துல அந்த வாளியை கயிறோட விட்டு வந்தாங்க. அந்த வாளி நின்ன இடத்துல இருந்தது. அவங்களுடைய அந்த பத்தினி தன்மைக்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை தான் வச்சிருப்பாருன்னு நினைச்சா நமக்கு தெரியாத விஷயங்களை ரொம்ப ஹாஸ்யமா அதே நேரம் சுவாரஸ்யமா ரொம்ப மிரட்டலாக இந்த படத்துல வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இந்த கதை போகுது. கடைசியில திருவள்ளுவர் இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் குறள்களையும் மதுரை தமிழ் சங்கத்துல கொடுத்து மதுரை அரசர் ஓயக்க தேவர் வந்து அரசராக வராரு. அங்கே கொடுத்து அவர் வந்து அது வரைக்கும் நாலு அடி தானே அப்படின்னு அங்கே நக்கீரர் இருக்கிறாரு. நக்கீரராக பார்த்தீங்கன்னா நம்ம சுப்பிரமணியம் சிவா, திருடா திருடி இயக்குனர், இன்னைக்கு பெரிய நடிகர் ஆகிட்டாரு. அவர் ஒரு பக்கம் இல்லை இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, ஒன்னே முக்கால் அடியா இதெல்லாம் வந்து தமிழ் இலக்கியத்துக்கே இது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. உடனே அரசர் வந்து நக்கீரா குற்றம் குற்றமே நக்கீரன்னு சொன்ன மாதிரி அவர் ஆஃப் பண்ணுவாருன்னு பார்த்தா அதெல்லாம் இல்லை, அந்த டிராமா தனமெல்லாம் இல்லை. திருக்குறள்ல அரசர் ஏற்றுக்கிட்டு அதுக்கு வந்து தமிழ் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒன்னே முக்கால் அடியில் இவ்வளோ விஷயங்களா ஒரு ஒரு குறள்லையும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பொற்கிழி இதெல்லாம் பரிசாக கொடுக்குறாரு. இதுக்கு இடையில பெருந்தலை சாத்தனார்னு கொட்டாச்சி இன்னும் பல புலவர்கள்லாம் வராங்க. அவங்களுக்கெல்லாம் திருவள்ளுவர் ஒரு சில இடங்கள்ல வழிகாட்டி மாதிரிலாம் காமிக்கிறாங்க. இதெல்லாம் சமகாலத்தில் ஒரே காலத்தில் அந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததாங்கிறது நமக்கும் தெரியாது. ஆனால் இயக்குனர் ஏதோ ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை வந்து கலந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறார் இந்த படம். கலைச்சோழன் அவர் தான் வந்து திருவள்ளுவர், ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. அப்படியே திருவள்ளுவரை நேரில் பார்த்த மாதிரி தாடி வச்ச எல்லாரும் திருவள்ளுவரா பெரியாரா அப்படின்ற கூடாது, இதில் அவ்வளோ பிரமாதமாக பொருந்தி நடிச்சிருக்கிறாரு. தனலட்சுமி அவங்க வாசுகியா வாழ்ந்திருக்கிறாங்க. சில இடங்கள்ல வாசுகியா காமுகியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு காமத்து பாலில் கரகண்டு இருக்கிறாங்க. திருவள்ளுவர் வந்து செவனேன்னு இருந்தாலும் வாசுகி வந்து எல்லாம் சினிமாவில் வந்து ஒரு சுவாரஸ்யத்துக்காக சேர்க்கிற விஷயங்கள் தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாசுகி ரியல்ல அப்படி இருந்தாங்களாங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. இந்த ரீல்ல ஐ மீன் இன்னைக்கு டிஜிட்டல்ல அப்படி அவர் கொண்டு வந்திருக்கிறது தான் படத்துல நம்மளை வந்து சீட்டோட கட்டி போடுது. இல்லைன்னா அந்த காலத்துக்கு கதை கொஞ்சம் ட்ராமா டைப்பாக இருக்குங்கிறப்போ நமக்கு எவ்வளோ இதுவாக இருந்திருக்கும். என்னதான் திருவள்ளுவர் வாழ்க்கை வரலாறுனாலும் அதை வந்து அந்த காலத்து விஷயங்கிறப்போ அதை இந்த மாதிரி சுவாரஸ்யங்களை சேர்த்தாதான் சிறப்பாக இருக்குங்கிறத நல்லா யூகித்து சேர்த்திருக்கிறார் இயக்குனர். அதை உணர்ந்து வாசுகி கேரக்டர்ல தனலட்சுமி அவங்களும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. குணா பாபு அவர் தான் பருதின்னு ஒரு கேரக்டர். ஆமாம், பருதிங்கிறவன் வந்து அந்த குமண நாட்டு அரசன்ட்ட மெய்காப்பாளனா இருந்து குமண நாட்டு அரசனை அவங்க தம்பி கொல்லவே சொல்லுவார். ரெண்டு அமைச்சர்கள் அதனால ஓடி போயிடுவாங்க நாடை விட்டு வேற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அங்கதான் திருவள்ளுவரை மீட் பண்ணுவாங்க. அங்கேருந்து அந்த மெய்காப்பாளனை அழைச்சிட்டு வந்து தான் அந்த நடுநாட்டு படையிட்ட படையை வந்து ஒரு சாதாரண சிற்றரசர்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து வீரம் இதெல்லாம் போதிச்சு இந்த கலையெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. கற்றுக் கொடுத்து அந்த ஊரில் இருக்க சாதாரண விவசாயியெல்லாம் திரட்டி தான் போருக்கு ரெடி ஆவாங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு நாடுகள் வந்து இவங்க மேலே படையெடுக்க சேர நாடும் இன்னொரு நாடு இந்த பக்கம் ஏதோ ஒரு நாடும் படையெடுக்க ரெடியாகும். அதில் ஒரு நாடு பின்வாங்கிடும், இன்னொரு நாடோட படை நடந்ததா இல்லையா வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த பாடினிக்குமார் அவர் அவங்க வந்து பவளக்கொடி. பாடினிக்குமார் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். சும்மா அப்படியே மலையாள வார்ப்பு, கேரளா ஸ்பெஷல்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருப்பாங்க அந்த அம்மணி கர்லிங் ஹேரோட. இந்த படத்தில் பவளக்கொடியா அந்த காலத்து இது பெண்ணா அருமையாக வாழ்ந்திருக்காங்க. இந்த பருதிக்கு ஜோடியாக வராங்க. அவங்க ரெண்டு பேருக்குமான அந்த காதல், அவங்களுக்குள்ளார உள்ள சின்ன சின்ன ஊடல், அவங்களுக்குள்ளார உள்ள காமத்துப்பால் விஷயங்கள்லாம் அந்த நடு இரவுல காட்டு பகுதியில் நடக்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக படம் பிடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் சுகன்யா மாட்டத்தியா வராங்க, அவங்களும் சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய அப்பாவா வந்து நம்ம அருவி ஆனந்த் அவர் மாடத்தியோட அப்பாவா வராரு, பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. சந்துரு சங்கு மாறன்கிற ஒரு கேரக்டர்ல ஓஏ கே சுந்தர், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பாண்டிய மன்னன்னா அவங்க அப்பாவையும் மிஞ்சிடுறாருங்க. இந்த அதாவது ஓஏ கே தேவரையும் மிஞ்சிடுறாரு ஓஏ கே சுந்தர். மிரட்டிருக்காரு. அவர் வர்ற போர்ஷன்லாம் நமக்கு வந்து பொன்னியின் செல்வன்லாம் தாண்டி இருக்குது. இப்போ மணிரத்னம் மாதிரி ஒருத்தர் பொன்னியின் செல்வன் எடுக்கிறதுக்கும் நம்ம இந்த இயக்குனர் பாலகிருஷ்ணன் இப்படி ஒரு படம் எடுக்க, ஏன்னா இவர் ஏற்கனவே வந்து காமராஜர் வாழ்க்கை காமராஜர்னு, அதுக்கு முன்னாடி வந்து காந்தி படம் ஒன்று எடுத்திருக்கிறாரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா welcome back Gandhi அப்படின்னு ஒரு படமும், காமராஜ் அப்படிங்கிற படம் காமராஜ் வாழ்க்கை வரலாறு எடுத்திருக்கிறாரு. அதெல்லாம் கூட கொஞ்சம் டாக்குமெண்ட்ரி டைப்ல இருக்கும். ஆனால் இந்த படம் வந்து உண்மையாகவே நம்மளை பல இடங்கள்ல நெக்குருகி போக வச்சிடுது, அதை சொல்லிதான் ஆகணும். அது மாதிரி சுப்பிரமணிய சிவா நக்கீரரா அவரும் கொஞ்ச நேரம் தான் வர்றாரு, ஆனால் நெஞ்சில் நி இந்த படத்துல என்ன பியூட்டினா சின்ன சின்ன கேரக்டர்ல நடித்தவங்க கூட நம்ம நெஞ்சில் நிற்கிறாங்க. அது ஒருவேளை அந்த காலத்து ஆர்ட் அப்படிங்கிறதுனால நமக்கு அப்படியா என்னன்னு தெரியல. அது டேரக்டர் அவ்வளோ அழகாக வேலை வேலை வாங்கியிருக்கிறாரு. பெருந்தலை சாத்தனாரா நம்ம புலவர் பெருந்தலை சாத்தனாரா கொட்டாச்சி, நான் ஏற்கனவே சொல்லிட்டோம். அவரும் அந்த ஏழை புலவன் அதுக்கான அந்த கெட்டப்பு அருமையாக இருக்குது, அப்படியே நடிச்சிருக்கிறாரு ஏழை புலவனா. அதே மாதிரி அரவிந்த் ஆண்டவர் குமணன் அந்த மன்னர் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. அருவி ஆனந்தன் மாடத்தி தந்தை சொல்லிட்டேன் நான், பிரமாதம். அவரெல்லாம் சின்ன சின்ன அவரெல்லாம் ஒரு இப்போதான் நடிக்கிறாங்க, ஆனால் அவங்கள அவ்வளோ அழகாக வேலை வாங்கியிருக்கிறாரு டைரக்டர். இந்துமதி ஒன்று ரெண்டு படத்துல தான் நடிச்சிருப்பாங்க. மாடத்தியோட தாயா அந்த இந்துமதி அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. கார்த்தி அவர் தான் வந்து நன்னன், புலவர் நன்னன் கேரக்டர்ல வர்றாரு, பிரமாதம். யாசர் சின்ன சின்ன வில்லன் கேரக்டர்லாம் யாசர் அவ்வளோ பிரமாதமாக பண்ணுவார். பருதியோட தோழனா அவரும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. அதாவது இந்த நடுநாட்டு படை வீரர்ல பருதிக்கு வந்து இந்த லவ் ஏற்படவும் அந்த ஊரில் அவர் போர்க்கலைகளை கற்றுத்தரவும் காரணமாக இருக்கிறாரு யாசர். ஹரிதாஸ் டி பவளக்கொடியோட தோழியா அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த திருக்குறள் நான் கூட நினச்சேன், திருக்குறள் காமராஜர் காமராஜ் அது மாதிரி காந்தி welcome to Gandhi இந்த மாதிரி கொஞ்சம் டாக்குமெண்ட்ரி வார்டு அடிக்கும்னு நினச்சேன். ஆனால் இல்லை, கொஞ்சம் சில இடங்கள் நாடகத்தன்மையோடு இருந்தாலும் இந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்துறது இசைஞானி இளையராஜாவோட இசை. அவரோட இசையில வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா யாவும் யாயும் யாராயி யாரோன்னு ஒரு பாட்டு, அது மாதிரி கொத்து கொத்தா கூடி முத்தி இருக்குன்ற ஒரு பாட்டு, எல்லாம் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க இளையராஜா. அது இல்லாமல் ஒரு ஒரு திருக்குறள் சொல்கிறப்பையும் அது இளையராஜாவை பற்றி எல்லாரும் சொல்லுவாங்க, எந்த இடத்துல சைலண்டாக ஒன்றும் எந்த இடத்துல அவர் வந்து மியூசிக் பண்ணுங்கிறதுல தெளிவாக இருப்பாருன்னு. அது இந்த படத்துக்கு பெரிய பலமாக இருக்குது. அது மாதிரி எட்வின் சகாய் கலையோட ஒளிப்பதிவு என்ன தேவையோ சில இடங்கள் அவைலபிள் லைட்டில், அதுவும் இந்த இருட்டில் அவங்க ரெண்டு பேரும் காதல் களியாட்டங்களில் இருக்கிறதெல்லாம் அதை விரசம் இல்லாமல் கொண்டு போகிறது. அது ஒரு மாதிரி திருவள்ளுவரோட மனைவி திருவள்ளுவருக்கு இடையேயான அன்னோனியம் அதெல்லாம் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதாவது திருப்பணின்னே சொல்லியிருக்காங்க திருக்குறளை வந்து இப்படி படமாக்கி இருக்கிறது. டிபி ராஜேந்திரன் முதன்மை பங்களிப்பு செய்திருக்கிறாராம், அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கணும். இந்த காலத்து இந்த டூ கே கிட்ஸுக்கு திருக்குறளை வந்து கடத்தினதில் பாலகிருஷ்ணனோட ரமணா கம்யூனிகேஷ ரமணா கம்யூனிகேஷன்ஸ் தயாரிப்பு. இந்த படத்துக்கு வந்து செம்பூர் கே ஜெயராஜ் அவர் தான் கதை திரைக்கதை வசனம்லாம் எழுதியிருக்கிறாரு. இயக்கம் ஏ ஜே பாலகிருஷ்ணன் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. இன்னொருத்தரும் சுரேஷ் கல்லூரியும் கலை இயக்கம், அவர் தான் வந்து கலை இயக்கம் வந்து அந்த காலத்துக்கே நம்மளை அழைச்சிட்டு அந்த ரெண்டாயிரம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே நம்மளை அழைச்சிட்டு போயிடுறாங்க. உண்மையாக அருமையாக இருக்குது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அழைச்சிட்டு போயிடுறாங்க. இப்படி எல்லாரையும் பாராட்டிக்கிட்டே போகலாம். இந்த படத்துக்கு வந்து உறுதுணையாக இருந்த அந்த டிபி ராஜேந்திரன், அதே மாதிரி விஐடி வேந்தர் கோ விஸ்வநாதன் அவருடைய தலைமையிலான தமிழ் இயக்கமும் இப்பணியில் இணைந்திருக்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த படத்தில் பாட்டு பாடுவாங்க, முல்லை வாசம்ங்கிற பாட்டை பாடினவங்க ரஞ்சனி, கொத்து கொத்து அந்த பாட்டை பாடினவங்க சஞ்சனா, ரெண்டு பேருமே சிறப்பாக இருக்காங்க. திருவள்ளுவர் காலத்தில் நாமளும் வாழ்ந்த நாமும் வாழ்ந்த ஒரு எஃபெக்டை வந்து கொடுக்கறதும், அதை சங்க இலக்கியத்தில் பேசுகிறோம், அந்த காலத்து தமிழில் பேசுகிறோம்னு நம்மளை கொல்லாமல் நம் மனம் ஒப்புக்கொள்ளும் வகையில் இந்த படத்தை எடுத்தமைக்காகவும் திருக்குறள் படத்தை உண்மையாக ஒரு சிறப்பான படம் திருக்குறள். ஒவ்வொரு ரசிகரின் குரலும் திருக்குறளை பார்த்து விட்டு ஒழிக்கணுங்கிற அளவில் இருக்குன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.